மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய அந்த சோழி பிரசனத்தை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லி வருகின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் இயற்கை. ஒவ்வொரு காலகட்டத்தையும் நம்ம கடந்து வந்து தான் தீர வேண்டும். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை வேதனைகள், துன்பங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் கடந்து வருகின்ற ஒன்றையும் நமக்கு மேலுங்க. அதான் மனோதிடம், மனோ தைரியம். அது எவ்வாறு அமையும் என்று பார்த்தோம்னா, ஒரு நல்ல குரு இறையருள், அந்த இரண்டும் துணை இருக்குமான நல்ல மாற்றத்தை பெறக்கூடியது. அதைத்தான் சொன்னார் கண்ணன், மாதங்களை நான் மார்கழி ஒரு ஆன்மீக மாதம், ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்குமான தனித்தனியா சோழி பிரசன்ன பலனை சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். காரணம் என்ன, இந்த வருடத்தின் இறுதி மாதமாக அமைவதோடு வருகின்ற மாதத்திற்கு வருகின்ற ஆண்டுல ஒரு நல்ல அடியை நம்பிக்கையோடு எடுத்து வைப்பதற்கான ஒரு தருணத்தை தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மயம், நீங்க தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். இந்த மார்கழி மாதம் எவ்வாறு இருக்கும், ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கு, எந்த ராசியில் இருக்கு, அதை பற்றி நான் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்க்கிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது சூரியனை ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று கொள்ளக்கூடிய சூரியன் பொறுத்த வரைக்கும் தனுசு ஒளியும், கலத்தகாரகன் சுக்கிரன் மகரத்திலையும், சனி பகவான் கும்பத்திலையும், ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலையும், குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியாகியும், செவ்வாய் கடகத்துல வக்ரகதியிலையும், கேது பகவான் கன்னியிலையும், புதன் விருச்சிகத்திலும் இருக்கின்ற ஒரு காலகட்டம். இப்போ மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றங்கள் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. நவ கிரகத்துல ஒருவர் மட்டும் சில சங்கடத்தை தந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மாவின் பலனை தரக்கூடியவன் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மற்ற கிரகங்கள் குறிப்பா சொல்லப்பட கலத்திரகாரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனாகட்டும், ராகுவாகட்டும் குருவாகட்டும், குரு பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் கூட நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் மீனராசியை பொறுத்தவரும் நினைத்தது நிறைவேறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நினைத்தது தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நினைத்த காரியம் நினைத்த முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையில் அமைகின்ற ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் மீனராசிக்கு அமைகின்றது. எதிர்பாராத வரவும் இந்த காலத்துல உண்டு. திருமணம் கைகூடி வருகின்ற ஒரு சந்தர்ப்பமும் தொழில் முயற்சியில வெற்றி பெறுகின்ற ஒரு வாய்ப்பும் அமைகின்ற ஒரு காலகட்டம் தான். அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் அவசர முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். எந்த முடிவும் எதுவாக இருந்தாலும் நிதானமாக இருக்கு. காரணம், குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாயும் வக்ரகதியில், இந்த ரெண்டு கிரகமும் வக்ரகதியில் இருப்பதனால அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அந்த அவசர முடிவுகள் திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இட சம்பந்தமான எதுவாக இருந்தாலும் சரி, அவசர முடிவுகளை கொஞ்சம் நிதானமாக எடுங்க. அவ்வாறு எடுப்பீர்களாக இருந்தால் எந்தவித பாதிப்புகளும் கிடையாது. குடும்பத்திலே மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும். குரு வக்ரகதியில் இருப்பதனால பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறைந்து மனது நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகும். ஜென்ம ராசியில ராகு சஞ்சரிப்பதனால கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையோடு செயல்பட வேண்டிய காலமும் இந்த மார்கழி மாதம். எல்லா வகையிலும் சாதித்து காட்டுவீர்கள். அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் உங்களுக்கு செவ்வாய் தர இருப்பதனால எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். வாங்கிய கடனை தீர்க்க வழிபிறக்கும். புதிய முயற்சியில வெற்றி அடைவீர்கள். அதுதான் இந்த மாதம் மார்கழி மாதத்துல மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கின்ற புதிய முயற்சி, அது தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், அது வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பா சொல்லப்போனா ஏழரை சனியில விரய சனியுடைய ஆதிக்கம், காரியங்கள் கடைசி நேரத்துல கைகூடி விடும், கவலையே பட வேண்டாம். புதிய முயற்சிகளில் வெற்றி, போராட்டம் அதிகரித்தாலும் கூட முடிவு இறுதி வெற்றி உங்களுக்கு தான். கடை சுமையும் குறைவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். நெருக்கடி நிலை அகலும், துணிவும் தன்னம்பிக்கை பெற கூடுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். எடுத்த புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் என்று சொன்னார் அல்லவா, அந்த முயற்சியின் மூலமாக மனதில் சந்தோஷம், குடும்பத்தில் நிம்மதி பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். அதாவது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் என்பதை போல ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடந்த காலத்தில் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று கனவு கண்டீர்களோ அந்த கனவை அடைவதற்கான ஒரு நல்ல திட்டம் தீட்டுவதற்கும் அதற்கான முயற்சியை அடியெடுத்து வைப்பதற்கும் சரியான தருணம். இழந்ததை பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் மீனராசிக்கு. அதாவது சனி பகவானும் குரு பகவானும் கை கொடுக்க மறந்தாலும் கூட களத்திரகாரகன் சுக்கிரன் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். இடம் வாங்குறீங்க, பூமி சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனமாய் அடியெடுத்து வையுங்கள். செவ்வாய் வக்ரகதியில் இருப்பார். அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நிதானமும் பொறுமையும் தேவை. யாரையும் எளிதில் நம்பிவிடாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம் இழக்கிறது எளிது, ஆனால் பெறுவது கடினம். அதாவது நம்மளை புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் நீங்க அவங்கள புரிஞ்சுக்கிறது, அவங்க உங்களை புரிஞ்சுக்கணும். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் மட்டுமே வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால சில குழப்பங்கள் மனதில் ஏற்படும். கவலைப்பட வேண்டாம். அந்த குழப்பங்கள் படிப்படியாக குறைந்து 10-15 தேதிக்கு அப்புறம் செவ்வாயும் உங்களுக்கு நற்பலனை தர தயங்க மாட்டார். புதன் எந்த காலத்திலும் மீனராசிக்கு புதனால் பலன் பெற முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு நல்ல தொழில், ஒரு நல்ல குடும்பம், ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்தால் புதன் அவசியம் வேணுங்க. இவன் ஒருவனே இறுதி வரை நம்மை அவருடைய பிடிப்பில் இருந்து, பாசத்தில் இருந்து, அன்பில் இருந்து நம்மை கட்டுப்பட வைத்திருப்பவன். அந்த வகையில் பார்க்கும்போது புதன் அனுகூலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் மீனராசிக்கு இந்த மார்கழி மாதம். சொன்னது சொன்னபடி நடப்பதற்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கும், இழந்ததை திரும்ப பெறுவதற்கும், மதில்மேல் முறையாக இருந்த வாழ்வை தெளிவான முடிவு எடுப்பதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைகின்ற மாதம் மார்கழி மாதம் மீனராசிக்கு. அதே நேரத்தில் குருவும் செவ்வாயும் பத்திரமாக இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானை வழிபடுவதும், முருகனுக்கு பாலோ தேனோ பன்னீரோ கொண்டு அபிஷேகம் செய்வதும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் மீனராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.